அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன்.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. மொழியின் வழியே வாழ்வின் உயர்வே குரலாய் பகிர்ந்தாயே. அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய், அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய். ஐயன் உனைத்தானே உருகியே உணர்ந்தோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். குரலில் புலர்வோமே.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே.
அதிகாரம் ஒழுக்கமுடைமை. குறள் எண் 137. ஒழுக்கத்தின் எய்துவா மேன்மை, இழுக்கத்தின் எய்துவா எய்தாப் பழி.
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. மபமா ரிகரி ரிரிக நிசரி பமக மகரி கரி சரி நிரிச. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. மபமா ரிகரி ரிரிக நிசரி பமக மகரி கரி சரி நிரிச.
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி என்கின்ற ஓர் அருமையான திருக்குறள். பல பேரும் இப்படி ஒரு குறள் இருப்பதாகவே அறிந்திருக்க மாட்டார்கள். ஒருவர் ஒழுக்கத்தை கடைபிடிக்காவிட்டால், இந்த குறளுக்கு ரொம்ப எளிமையான விளக்கம் இதுதான். ஒருத்தர் ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவராக நடந்து கொண்டாரே ஆனால் அவருக்கு தேவையில்லாத பழிகள் அனைத்தும் வந்து சேரும் என்பது ரொம்ப எளிமையான விளக்கம். தர்மர் தர்மத்தையே கடைபிடித்து நடப்பவர். தர்மரை போல ஒரு ஒழுக்கத்தை உடையவர் யாருமே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த அதே வாய், அதே உலகம் தருமரை ஒரு காலத்தில் பழித்தது. ஏன் பழித்தது அப்படின்னா, ஒழுக்கமற்ற செயலாகிய சூதாட்டத்தை அவர் மேற்கொண்ட காரணத்தினால், சூதாடி அந்த ஒழுக்கத்திலிருந்து விழுமிய காரணத்தினால் அவருக்கு பழி ஒன்று வந்து சேர்ந்து விட்டதல்லவா. அதனாலதான் வள்ளுவர் ரொம்ப எளிமையா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சொல்றார், உங்களுக்கு எது ஒழுக்கமான வாழ்வு என்று அறவுறுத்தப்படுகிறதோ அதை வாழ்க்கையில் கடைபிடித்து விடுங்கள், கண்டிப்பாக கடைபிடித்து விடுங்கள். ஒருவேளை நீங்கள் கடைபிடிக்க தவறுவீர்களேயானால் என்றைக்கும் தீர்க்க முடியாத பழி, அங்கதான் வள்ளுவர் சொல்லுகிறார், என்றைக்கும் தீராத பழி, ஆறாத பழி அப்படின்னு சொல்றோம். மனைவியை அடகு வைத்து ஆடியவன் என்கின்ற வார்த்தையை இன்றைக்கு வரைக்கும் தர்மரால் மாற்ற முடியாத ஒரு வார்த்தையாக போய்விட்டது அல்லவா. அதனால் தான் வள்ளுவர் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லுகிறார், பழியிலிருந்து தப்பித்துக் கொள்ள ஒழுக்கத்தை கண்டிப்பாக கடைபிடித்து விடுங்கள் என்று சொல்லி.
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. மபமா ரிகரி ரிரிக நிசரி பமக மகரி கரி சரி நிரிச. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. மபமா ரிகரி ரிரிக நிசரி பமக மகரி கரி சரி நிரிச.